ஜயத்யாஸ்ருத சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number one twenty nine, one thirty and one thirty one இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம பார்த்து முடிச்ச கடைசி கடைசியா பார்த்து முடிச்ச ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, சுக்ரீவஸ்ச அனுமாம்ஸ்ச ததா ராகவ லக்ஷ்மணௌ ராட்சசான் சுபாகூன் யுத்தே ஜக்னுர் பீம பராக்கிரமாக அப்படிங்கிற அந்த ஸ்லோக ஸ்லோகத்தை நம்ம பார்த்து கடைசியா முடிச்சோம். தொடர்ந்து இன்றைய தினம் நாம ஸ்லோக நம்பர் ஒன் டுவெண்ட்டி நைன் சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத இதெல்லாமே வந்து யுத்த காலத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். மூல ஸ்லோகா ராவணிஸ்து ததோபேத்திய சமரே ராமலக்ஷ்மணௌ நனாக நாகபாசேன நாகாரிஸ்தௌ வியமோஜயத். ராவணிஸ்து ததோபேத்திய சமரே ராமலக்ஷ்மணௌ நனாக நாகபாசேன நாகாரிஸ்தௌ வியமோச்சயது அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகம் என்ன? ராவணிஹி து ததஹ அப்யேத்ய சமரே ராம லக்ஷ்மணௌ நனாக நாகபாசேன நாகாரிஹி தௌ வியமோச்சயத் இது பதச்சேதः அதவா பதவிபாகா. என்ன அர்த்தம்னாக்கா, ராவணனுடைய மகன், ராவணனுடைய மகன் யாரு? இந்திரஜித். ராவணஸ்ய அபத்யம் புமான் ராவணிஹி. ராவணஸ்ய அபத்யம் புமான் ராவணிஹி அப்படின்னா யாரு? ராவணனுடைய மகன் இந்திரஜித். அவன் வரான். எங்க வரான்? சமரே, அந்த யுத்த களத்திற்கு வரான். அப்படி வந்த அந்த இந்திரஜித் என்ன பண்றான் தெரியுமா? ராம லக்ஷ்மணௌ நனாக, ராமர் அண்ட் லக்ஷ்மணரை நனாக அப்படின்னாக்கா கட்டிடுறது, அவளை கட்டிடுறான். எப்படி கட்டுறான் தெரியுமா? நாகபாசேன. நாகம்னா என்ன? சர்ப்பம். அந்த அஸ்திரத்தால என்ன பண்ண, பாசம்னா கயிறு, நாகம் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு அப்படிங்கிற அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி நாகபாசேன என்ன பண்றா? ராமலக்ஷ்மணௌ நனாக அவளை கட்டி போட்டுறா. அப்படி கட்டப்பட்ட அவளை தௌ அவர்கள் இருவர்களை, தௌனா யாரு? ராமலக்ஷ்மணௌ, அவளை நாகா அருகி யாரு அப்படின்னாக்கா கருடா. நாகஹன சர்ப்பம், அருகின எனிமி, யாரு? கருடா. அவ ரெண்டு பேரும் என்ன பண்றா அப்படின்னாக்கா வியமோச்சயத்து விடுவித்தார். கருட பகவான் அவர்களை விடுவித்தார். யார் கட்டுறது அப்படின்னாக்கா ராவணஸ்ய அபத்தியம் புமான் ராவணிஹி நம இந்திரஜித். அவன் என்ன பண்றான்? அபியேத்திய வந்து எங்க வரா? சமரே அந்த யுத்த களத்திற்கு வந்து ராமலக்ஷ்மணௌ நனாக. சரி, அப்படி கட்டிய அவர்கள் இருவர்களை அந்த எதால கட்டிருக்கா இந்திரஜித்னாக்கா நாகபாசேன தௌ அவர்கள் இருவர்களை நாகாரிஹி வியமோச்சயத்து விடுவிக்கிறார் அப்படிங்கறதான் இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தமாக இருந்துருக்கு. பத விபாகா என்ன பார்த்தோம்? ராவணிஹி து ததஹ அப்யேத்ய சமரே ராம லக்ஷ்மணௌ நனாக நாகபாசேன நாகாரிஹி தௌ வியமோஜயத் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ததஹ ததஹ பிறகு ராவணிஹி து அப்யேத்ய சமரே ராமலக்ஷ்மணௌ நாகபாசேன நனாக நாகாரிஹி தௌ வியமோச்சயத். நாகாரிஹின கஹ? கருடஹ. தாத்பரியம் பாருங்க. ததஹ இந்திரஜித், அந்த ராவணிஹிங்கிற பதத்துக்கு பதிலா என்ன பிரயோகம் படுத்துறார்? இந்திரஜித் அப்யேத்ய சமரே ராமலக்ஷ்மணௌ நாகபாசேன நனாக. நாகாரிஹி அப்படிங்கிற பதத்துக்கு மேல என்ன பிரயோகம் பண்றா பாருங்க, கருடஹா தௌ வியமோஜயத் இது தாத்பரியம். இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கோ, வியாக்கரணம் சந்திஹி ராவணிஹி பிளஸ் து விசர்க சகாரஹ, நாகாரிஹி பிளஸ் தௌ விசர்க சகாரஹ, ததஹ பிளஸ் அப்யேத்ய விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி. சமாசம் என்ன? ராமஸ்ய லக்ஷ்மணஸ்ய ராமலக்ஷ்மணௌ இதரேதர துவந்த சமாசः.
நாகானாம் அரிஹி, நாம அரிஹின்னு என்ன அர்த்தம்? சத்ருஹுன்னு அர்த்தம், எதிரி எனிமின்னு அர்த்தம். நாகாரிஹி சஷ்டி தத்புருஷா தத்திதாந்தாக ராவணஸ்ய அபத்யம் புமான் ராவணிஹி யாரு? இந்திரஜித் இத்யர்த்தः கிருதந்தாக அப்யேத்ய அபி உபசர்க பூர்வக இன் தாத்தோஹ பிளஸ் ல்யப்ரத்யஹ ஈக்குவல் டு அப்யேத்ய இது ரூபம். நனாக நகு தாத்தோஹ, நகுனா பைண்ட் பண்றது, கட்டுறதுன்னு அர்த்தம். லிட் லகாரஹ பிரதம புருஷः நனாக நேஹதுஹு நேஹுஹு நனாக நேஹதுஹு நேஹுஹு வியமோச்சயத் வி இதி உபசர்க பூர்வக முச் தாத் லங் லகார் முச்சுனா என்னது? அதுல இருந்து விடுவிக்கிறதுன்னு அர்த்தம். நனாகனா என்ன அர்த்தம்? அந்த நக் அப்படிங்கிற தாத்துக்கு பைண்ட் பண்றதுன்னு அர்த்தம், கட்டுறதுன்னு அர்த்தம். முச்சுனா என்ன? அதுல இருந்து விடுதலை கொடுக்கறதுன்னு அர்த்தம், லிபரேஷன். லங் லங் லகாரஹ பிரதம புருஷ அமோச்சத் அமோச்சதாம் அமோச்சயன். ஏன்னா லங் லகாரம் இல்லையா, பாஸ்ட் டென்ஸ். அமோச்சத் அமோச்சதாம் அமோச்சன் அமோச்சயன் இது ரூபம். இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து தொடர்ந்து அது நாம பார்க்க போறது அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா நூற்றி முப்பதாவது ஸ்லோகம், ஸ்லோக நம்பர் ஒன் தேர்ட்டி பாருங்க. இதுவும் யுத்த காண்டத்துல இருக்கு. மூல ஸ்லோகா ராவணோபி ததோ யுத்தே ராகவேன பராஜிதா கும்பகர்ணம் பிரபோத்யாசு ராமம் அந்தும் ஞயுங்க ச. ராவணோபி ததோ யுத்தே ராகவேன பராஜிதா கும்பகர்ணம் பிரபோத்யாசு ஹந்தும் ஞயுங்க ச. பதவிபாகः ராவணः अपि ततः युद्धे ராகவேன பராஜிதः கும்பகர்ணம் பிரபோத்யாசு ராமம் ஹந்தும் ஞயுங்த ச இது பதச்சேதः அதவா பதவிபாகः. என்ன தாத்பரியமா இருந்துருக்கு இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவா இருக்கு அப்படின்னாக்கா பாருங்க. அதாவது ததஹானா பிறகுன்னு அர்த்தம். எதன் பிறகு? அந்த இதுல இருந்து விடுவிச்சின பிறகு, கருட பகவான் அவரை விடுவிச்சார் இல்லையா, அதன் பிறகு ராவணஹா யுத்தே ஸ்ரீ ராமேன பராஜிதா இல்லையா. ராவணஹா ராவணன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா யுத்தே ஸ்ரீ ராமேன பராஜிதா கும்பகர்ணம் பிரபோத்யாசு என்ன நடக்குதுனாக்கா ததஹான பிறகு ராவணஹ அபி யுத்தே ஸ்ரீராமேன பராஜிதா. இப்போ கும்பகர்ணன் என்ன பண்றனாக்கா ஆசு பிரபோத்ய ராமம் மந்தும் நியுக்த. என்ன பண்ற அடுத்ததுனாக்கா ராவணன் யுத்தத்துல ஸ்ரீராமரால வீழ்த்தப்பட்டார். பிறகு கும்பகர்ணன் என்ன பண்றான்? ஆசு பிரபோத்ய ராமம் மந்தும் நியுக்தச்ச. கும்பகர்ணனை அனுப்புறா, இப்போ எழுப்புறா. ஏன்னா அவன் தான் தூங்கிட்டே இருப்பானே. பாதி நம்ம முதலே பார்த்தோம், பவ்ரே சத்வ குணான்விதா. மூணு பேரும் கும்பகர்ணன் என்ன கேட்கிறான்? நிர்தேவத்வேச்சையா நித்ராம். பார்த்தோம் இல்லையா முதல்ல ஆரம்பிக்கும் போது, தேவர்களே இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிறதுக்கு கேட்கறதுக்கு பதிலா நித்ராவத்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டதுனால அவன் பாதி நேரம் தூங்கிட்டே இருப்பான். அப்படி தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கும்பகர்ணன் இருக்கா இல்லையா, அவனை இப்போ இந்த யுத்தத்திற்கு வரும்படியாக எழுப்பி அனுப்பணும் இல்லையா. அப்படி என்ன பண்ற அப்படின்னாக்கா ராவணோபி ததோ யுத்தே, ராவணஹா யுத்தத்துல ராகவேன பராஜிதா. பிறகு என்ன ஆகுது? கும்பகர்ணம் ஆசு பிரபோத்ய ராமம் மந்தும் நெயுந்தச்ச. இப்போ அந்த கும்பகர்ணனை எழுப்பி அனுப்புறா. பாருங்க, இதனுடைய தாத்பரியம் என்ன சம்ஸ்கிருதத்துல, அதனுடைய வியாக்கரண விசேஷங்கள் என்னன்றதை பார்க்கலாம். ததா ராவணா அப்படி, ராவணன் என்ன பண்ணப்படுறான் யுத்தத்துல? ஸ்ரீ ராமேன பராஜிதா வீழ்த்தப்பட்டான். கும்பகர்ணம் ஆசு பிரபோத்ய ராமம் அந்தும், ராவணனை கொல்வதற்காக இல்லையா. ஆசுனா ஒரு ஒரு தடவை அர்த்தம். ஆசுனா ஒன்ஸ், பிரபோத்ய எழுப்புவதற்கு என்ன பண்றா அப்படின்னாக்கா, அதாவது நியுக்தனா நியமிக்கப்படுறது, அனுப்பப்படுறது, அப்படியாக விஷயமா கமாண்ட் பண்றது, அவனை கமாண்ட் பண்ணி யுத்தத்துக்கு அனுப்புறது, அப்படியான விஷயமானது நடைபெற்றது அப்படிங்கிறதாக சொல்றான். வியாகரணம் என்ன? சந்திஹி ராவணஹா பிளஸ் அபி விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி ததஹ பிளஸ் யுத்தே விசர்க உகாரஹ பிரபோத்ய பிளஸ் ஆசு சவர்ண தீர்க்க சந்திஹி கிருதந்தாக என பிரபோத்ய பிர உபசர்க பூர்வக புத்து நிச் ல்யப்ரத்யஹ ஹந்தும் அனுதாது துமுன் பிரத்யஹ அந்தும் ஞயுக்த நீ உபசர்க பூர்வக யுஜிர் லங் பிரதம புருஷ ஏகவச்சனம். இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம போக போறது ஸ்லோக நம்பர் ஒன் தேர்ட்டி ஒன், நூற்றி தொடர் வரிசையில நூற்றி முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். யுத்த காண்டம் எடுத்துனாக்கா நைன்த் ஸ்லோகம். மூல ஸ்லோகா ததோ வானர சங்காஞ்ச பக்ஷயந்தம் நிஷாச்சரம் ஐந்திரேணாஸ்திரேண ராமோபி நிஜகான ரணே பிருஷம்.
ததோ வானர சங்காம்ச்ச பக்ஷயந்தம் நிஷாச்சரம் ஐந்திரேணாஸ்திரேன ராமோபி நிஜகான ரணே பிருஷம் அப்படிங்கிற ஸ்லோகம். பதவிபாகா ததஹ வானர சங்காம் ச பக்ஷயந்தம் நிஷாச்சரம் ஐந்திரேன அஸ்திரேன ராமஹ அபி நிஜகான ரணே பிருஷம் இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. என்ன சொல்றா பாருங்கோ, அதாவது அன்வயம் எப்படி? ததஹ ரணே ராமஹ அபி வானரசங்கானாம் பக்ஷயந்தம் பிருஷம் நிஷாச்சரம் ஐந்திரேன அஸ்திரேன நிஜகான. இப்போ அந்த கும்பகர்ணன் வந்தான் இல்லையா, அவன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா நிறைய வானர சைன்யங்களை முழுங்கிடுறான். அப்படி முழுங்கப்பட்ட அவனால் முழுங்கப்பட்ட அந்த வானர சைன்யங்களை ராமர் தன்னுடைய ஐந்திரேன அஸ்திரேன, ஐந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த அஸ்திரத்தால நிஜகான அவனை கொன்று வீழ்த்தி அவனால் விழுங்கப்பட்ட அந்த வானர சங்கியை நிறைய பேர் இருக்கா, அவளெல்லாம் வெளியில கொண்டு வந்தார் அப்படிங்கிறவாறு அந்த ஸ்லோகமானது அர்த்தம் நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறது. இப்ப நம்ம தாத்பரியம் பார்க்கலாம், இன்னும் ஸ்பஷ்டமா புரியும். பாருங்க தாத்பரியம். ததா ரணே ராமஹ அபி வானரசங்கானாம் பக்ஷயந்தம் விஷம் கும்பகர்ணம். இந்த பயங்கரமான சரீரத்தை கொண்ட கும்பகர்ணன் என்ன பண்றான், நிறைய பேரை விழுங்கிடுறான். அப்படி அவனால் விழுங்கப்பட்ட அந்த வானர சங்காம் இல்லையா, நிறைய கூட்டங்கள், அவளெல்லாம் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அந்த கும்பகர்ணனை ஐந்திரேன அஸ்திரேன நிஜகான கொன்று அவன் அவன் அவனால் விழுங்கப்பட்டவர்களை வெளியில கொண்டு வரார். அப்படியான ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்துல தாத்பரியம் இருக்கு. ததா ரணே ராமஹாபி வானர சங்காம் பக்ஷயந்தம் பிருஷம் கும்பகர்ணம் ஐந்திரேன அஸ்திரேன நிஜகான ஜகான. வியாக்கரண பாருங்க, சந்திஹி ததஹ பிளஸ் வானர சங்காம் விசர்க உகாரஹ ஐந்திரேன பிளஸ் அஸ்திரேன சவர்ண தீர்க்க சந்திஹி ராமஹ பிளஸ் அபி விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி வானர சங்காம் பிளஸ் ச சத்வ சத்வசந்திஹி நிஜகான நீ உபசர்க பூர்வக ஜகான அப்படின்னா ஹன்னு தாத்து லிட் லகாரஹ பிரதம புருஷः ஜகான ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு. நிஷாச்சரஹ, நிஷாச்சரஹ யாரு? ராட்சசஹ. நிஷாச்சரஹ யாரு? ராட்சசஹ அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. சரியா? சோ இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களை பார்த்தோம். ஏன்னா இருக்கிறதுலே பெரிய நிறைய ஸ்லோகங்கள் உடையது இந்த யுத்த காண்டம் தான். நிறைய ஸ்லோகங்கள் அதுல போயிட்டே இருக்கும். இந்த ரீதியில இன்னைக்கு நாம மூன்று ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா, ராவணோபி இல்ல ராவண ராவணிஸ்து ததோபியேத்ய சமரே ராமலக்ஷ்மணௌ நனாக நாகபாசேன நாகாரிஸ்தௌ வியமோச்சயது, அந்த ஸ்லோகம். அதே மாதிரி அதை தொடர்ந்து ராவணோபி ததோ யுத்தே ராகவேன பராஜிதா கும்பகர்ணம் பிரபோத்யாசு ராமம் அந்தும் ஞயுங்தச்ச ததோ வானர சங்காம்ச்ச பக்ஷயந்தம் நிஷாச்சரம் ஐந்திரேணாஸ்திரேண ராமோபி நிஜகான ரணே விஷம். நிறைய ராட்சசர்களை கொன்றார். அது மாத்திரமில்ல, கும்பகர்ணனையும் வீழ்த்தி, ஏன்னா அவன் நிறைய வானர சைன்யங்களை விழுங்கிறதான், அவளே அவளுடைய வயிற்றிலிருந்து வெளியில கொண்டு வந்தார் அப்படிங்கிறதான விஷயங்களை உள்ளடக்கிய இந்த மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்த வகுப்புல இதை தொடர்ந்து இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். தாசம் தன்யவாதா.
அடியேன் ஒரு கொஸ்டின் அடியேன்.
धन्यवादाः स्वामी.
வச்சுட்டார் போல இருக்கு. விருஷம்னா வெளியில கொண்டு வருதுன்னு சொன்னாரா?
என்னம்மா?
விருஷம்னாக்கா வெளியில கொண்டு வருதுன்னு அர்த்தமா அடியேன்?
இல்ல இல்ல இல்ல,
ஆ.
அதாவது ரொம்ப கொடூரமானவன் அர்த்தம்,
ஓ
பயங்கரமான தோற்றத்தை உடையவன் இல்லையா கும்பகர்ணன், அவனுடைய விசேஷம்
ஓ விருஷம்னாக்கா இப்ப வெளியில கொண்டு வருதுங்கிறதுக்கு அதுக்கு எந்த வார்த்தை இதுல இருக்கு அடியேன்?
புரிஞ்சுக்கணும். நிஜகான அவனை கொன்றார் இல்லையா அப்படின்னு.
ஓகே
உம் எதனால எதனால வீழ்த்தினாக்க நிறைய பேர் அவன் எடுத்துட்டு இருக்கான்.
சுவாமி
அவனை இது பண்ண வீழ்த்தினாதான் எல்லாரும் வெளியில கொண்டு வர முடியும்.
ஓகே அடியேன் தன்யோஸ்மி அடி.
சுவாமி, it's small thing. இந்த எங்க கிட்ட இருக்க காப்பில இந்திரே நாஸ்திரேன்னு இருக்கு, ஐந்திரேன்னு உங்க ஷீட்ல இருக்கு.
ஐந்திரம் இந்திரஸ்ய பாவஹ ஐந்திரம்.
இதுல ஓகே, இதுல இந்திரே நாஸ்திரேன்னு இருக்கு, அதுக்கு சொன்னேன்.
மைத்ரி பஜதன்னு சொல்றாங்க. மைத்ரின்னா என்ன அப்படின்னாக்கா நட்பு. மித்ரஸ்ய பாவஹ மைத்ரி, அந்த நட்புங்கிற குணம் எங்க இருக்குமோ அவளை மைத்ரின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்திரன் அஸ்திரம்ன்றதுனால ஐந்திரம்.
ஓகே ஓகே, ரணேனா ஸ்பெசிபிக்கா மீனிங் என்ன சுவாமி?
ம்.
ரணேனா யுத்தே, யுத்தத்தில், ரண அது battle field.
Okay okay sorry <laughs> okay தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி.
பண்ணது இந்த பண்றதால அது ஐந்திரேன.
ஓகே, தன்யோஸ்மி சுவாமி.
அந்யாஸ்மி சுவாமி.
நன்றி.